Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஸ்ட்ரெஸ் பஸ்டரா என்டர்டெய்னிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஷோ தான் நம்மளோட ஷோ. என்னென்ன 4 சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நிறைய பேருக்கு இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன். இதுல இருந்து எப்படி வெளியில வருது அப்படிங்கறத பார்த்தோம் அப்படின்னா யோகாசனம் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இன்னைக்கு இவங்க சொல்லித்தர போற இந்த ஆசனத்துல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து மெனப்பாஸ்குள்ள ஆசனங்கள்லாம் பார்க்க போகிறோம். பகுதி 2. கடந்த பகுதியில் நம்ம பார்த்ததுல வந்து கொஞ்சம் சிம்பிளாக பண்ணியிருப்போம், ஸ்ட்ரெச்சஸ் மாதிரி இருக்கும், அதெல்லாம் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம ஆசனங்களும் முத்திரைகள், அதுக்கப்புறம் மூச்சு பயிற்சி இதெல்லாம் வந்து நம்ம பண்ண போகிறோம். மெனப்பாஸ்க்கு உள்ளது வந்து பண்ண போகிறோம். மெனப்பாஸ்னா என்னன்னா வந்து நம்ம பகுதி ஒன்றிலே வந்து பார்த்துருப்போம். மறுபடியும் வேணா சொல்கிறேன். 12 மாதங்களுக்கு வந்து மாதவிடாய் வந்து வராமல் இருக்கிறது தான் வந்து மெனப்பாஸ்ன்னு சொல்கிறோம். அது அதோட முடிஞ்சிடும், அதுக்கப்புறமேட்டு வராது. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் வந்து உடல்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள், அந்த ஹார்மோன்ஸ் சொல்கிறாங்களா, ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸாக இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம சரி பண்ணுறதுக்கும் நம்ம உடலில் இருந்த கழிவுகளை வந்து வெளியில் எடுத்ததுக்காக வந்து நம்ம எந்த ஆசனங்களை வந்து பண்ணிகிட்ருக்கோம். வாங்க அந்த ஆசனங்கள்லாம் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல வந்து ஜானு சிரசாசனம் வந்து படுத்தலாம். கால்களை முன்னோக்கி நீட்டி வச்சுட்டு ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். வலது காலை வந்து மடித்து வைக்கிறோம். மடித்து வச்சுட்டு ஒரு இடது காலை வந்து நம்ம நீட்டி வைக்கிறோம். ஒன்று இப்படி நீட்டி வைக்கலாம், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் இப்படி கால்களை வந்து நீங்கள் தள்ளியும் வைக்கலாம். அது உங்களுக்கு எப்படி வைக்கிறதுன்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த கால்களை வந்து இந்த பக்கம் நல்லா வந்து இந்த தொடை பகுதியில் வலது காலோட பாதம் வந்து இந்த இடது காலோட தொடை உள்பகுதியில் வந்து நல்லா இப்படி மடக்கி வைக்கணும். இப்படியும் வைக்கலாம், இல்லைன்னா இப்படியும் வைக்கலாம். நான் இப்படி வச்சு நான் உங்களுக்கு செய்கிறேன். கைகள் வந்து மேல் நோக்கி இப்படி தூக்கிட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து கீழே வரும்போது வெளியில் விட்டுடுங்க. விட்டுட்டு இந்த பெருவிரல்களை பிடிச்சிட்டு இந்த எல்போ வந்து கீழே வச்சுட்டு இப்படி வைக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு இது வைக்க வரலனாலும் பரவாயில்ல. சில பேருக்கு வந்து தொந்திகள் அதிகமாக இருந்துச்சுன்னா இப்படி முன்னாடி குனிய முடியாது, எல்போ வந்து கீழே வராது. அங்கே அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இப்படியே வந்து பிடிச்சிக்கலாம். ஆனால் உங்கள் வயிறு வந்து கொஞ்சம் வந்து இந்த தொடைப்பகுதியில் அழுந்துற மாதிரி வைக்கணும். ஏன்னா அதுக்காக தான் வந்து நம்ம இந்த ஆசனமே பண்ணுறோம். உங்களோட இந்த வயிற்று பகுதிக்கு வந்து நல்லா மசாஜ் கொடுக்கும், ப்ரெஷர் கொடுக்கும், அதுக்காக நம்ம பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா இப்படி வைக்கலாம். சில பேருக்கு இப்படி வைக்க வரும், அந்த மாதிரியும் வைக்கலாம். உங்களுக்கு எப்படி வச்சா வருதுன்னு பாருங்க. உங்களுக்கு வயிறு வந்து இந்த வயிற்று இந்த கால் பகுதியில் அழுந்தணும், அவ்வளோதான். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க.
கைகள் கீழே வச்சுட்டு நீ பண்ணிடலாம். இதுதான் வந்து ஆக்சுவல் போஸ், ஜானு சிரசாசனாவோட ஆக்சுவல் போஸ். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது அப்படியே வந்து நம்ம எந்த காலில் வந்து பண்ணிடலாம். கால் பாதம் வந்து வலது காலோட தொடைப்பகுதியில் படுன்ற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த கால்கள் வந்து விரல்கள் மேல் நோக்கி தூக்கி இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு முட்டி வந்து தூக்காது. கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து கீழே வரும்போது வெளியே விட்டுடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். கால்கள் முன்னோக்கி நீட்டிடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது வந்து நம்ம மாலாசனா வந்து பண்ணலாம். உட்காந்துட்டு காலை வந்து கொஞ்சம் இப்படி தள்ளி வச்சுக்கோங்க. கால்கள் வச்சுட்டு கைகள் ரெண்டும் இப்படி நமஸ்கார முத்திரை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த கை இந்த எல்போ வச்சு இந்த காலை வந்து அப்படியே பிரிக்க போடும். கால் பிரிக்கும் போது கால் பாதத்தை வந்து நகர்த்தக்கூடாது. கால்கள் மட்டும்தான் நல்லா விரியணும். விரியும் போது இந்த கைகள் வந்து மார்பு பகுதியில் இப்படி வந்து நின்றும். இதிலே இருக்கலாம். முதுகு தண்டை நேராக வைக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னும் ஒரு முறை பண்ணிக்கலாம். கைகள் வச்சு இந்த கால்களை வந்து நல்லா அப்படி விரிக்க போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது வந்து அப்படியே பின்னோக்கி படுத்துடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அர்த்த பவன முக்தாசனா. இப்போ ஒரு காலை மடக்கிட்டு நல்லா அப்படி பிடிச்சிக்கிறோம். நல்லா உங்கள் வந்து இந்த தொடையோட மேல் பகுதி வந்து உங்கள் வயிற்றை வந்து அழுத்துற மாதிரி இப்படி இருக்கணும். வச்சுட்டு அந்த காலை வந்து இப்படி கீழே வச்சிடலாம். அப்படியே வந்து இப்போ இடது காலில் வந்து பண்ண போகிறோம். அப்படியே டைனமிக்காக வந்து செய்ய போகிறோம். டைனமிக்னா தொடர்ந்து வந்து அப்படியே செஞ்சுட்டே இருக்க போகிறோம். ஒரு வலது ஒரு இடது பண்ணாதான் ஒன் டைம். அந்த மாதிரி நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. 2 3 4 5. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரியும் பண்ணலாம், தொடர்ந்து செய்யலாம். அப்படி செய்ய முடியலங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்போ நீங்கள் கால் இப்படி வச்சுக்கிட்டே இதுலேயே வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ணிக்கலாம். ஹோல்ட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு 10 செகண்டு அந்த மாதிரி 20 செகண்ட் அந்த மாதிரியும் நீங்கள் வச்சுக்கலாம். அவங்க ஒவ்வொரு நாளைக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் செய்யும் போது ஒவ்வொரு மாதிரி நீங்கள் மாற்றி இந்த மாதிரி வச்சுக்கலாம். பவன முக்தாசனா. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ பொறுமையாக மேலே இருந்துக்கலாம். இன்னும் நிறைய ஆசனங்கள் இருக்குது. ஒரு சில ஆசனங்கள் தான் ரொம்ப பேசிக்காக இருக்கக்கூடிய ஆசனங்களை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணிடலாம். வஜ்ராசனால வந்து உட்காந்துக்கலாம். பாலாசனா பண்ண போகிறோம். கைகளை மேலே உயர்த்திட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. ரிலாக்ஸ். தளர்த்திக்கலாம். இப்போது சில பேருக்கு வந்து தலை வந்து கீழே படியாது. அதாவது இப்போ தொந்தி அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா இப்படி வந்து தலை வந்து இப்படி கீழே வைக்கவே வராது, இப்படி தான் வரும். அப்படி பட்சத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணனா கைகள் வந்து இப்படி வச்சுக்கலாம். மேலே இந்த மாதிரி வச்சு உங்கள் நெற்றி பகுதி வந்து இப்படி வைக்கலாம். உங்களுக்கு தேவை வந்து வயிறு வந்து அழுந்தணும், அதுதான். இப்படி கூட நீங்கள் வச்சிடலாம். வச்சுட்டு அப்படியே இருக்கலாம். இதுலேயே சில வினாடிகள் வந்து இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது நம்ம ஆசனங்கள்லாம் வந்து பார்த்தோம். கூடவே வந்து எல்லாமே சேர்ந்து வந்து நம்ம பண்ணிடலாம். இப்போ வந்து இதுக்கு முன்னாடியுமே வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா சூரிய நமஸ்காரம் வந்து பண்ணிடலாம். சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆசனங்களும் பண்ணிடலாம். இதுக்கு பகுதி 1ல் பார்த்து சில அந்த ஸ்ட்ரெச்சஸும் பண்ணிடலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு மாதிரி நீங்கள் அப்படியே உங்கள் ப்ராக்டிஸ் வந்து மாற்றிட்டே வாங்க. கூடவே வந்து நம்ம மூச்சு பயிற்சியும் கொஞ்சம் முத்ராவும் வந்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பலன்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ ஒரு மூச்சு பயிற்சி வந்து பார்த்துடலாம். கால்கள் வந்து முடிஞ்சால் வந்து நீங்கள் இப்படி சுக்காசனம் உட்கார்றதுனாலும் உட்காரலாம், இல்லைன்னா அர்த்த பத்மாசனாலும் உட்காரலாம். அப்படி இல்லைன்னா பத்மாசனம் போட முடிஞ்சாலும் நீங்கள் போடலாம். உங்களுக்கு எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து இப்போதான் வந்து நான் 40 வயது கடந்து இருக்கிறவங்க, 50 வயதில் இருக்கிறவங்களாம் அந்த பண்ணுறாங்கன்னா கால்கள்லாம் வந்து கொஞ்சம் இதாக மாதிரி இருக்கும். அதனால அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு மூச்சு பயிற்சி, அதாவது வலது நாசியை மூடிட்டு இடது நாசி வழியாக வந்து இழுக்க போகிறோம்.
வலது நாசு வழியாக விட்டுருவோம். வலது நாசு வழியாக இழுத்து இடது நாசு வழியாக விட போகிறோம். இந்த மாதிரி வந்து நம்ம தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருக்க போகிறோம். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ரவுண்டு தான் செஞ்சு காமிச்சேன். நீங்கள் நிறைய ரவுண்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். சில முத்திரைகளும் இருக்குது. ஒரு 2 முத்திரை மட்டும் நம்ம பார்த்துடலாம். இந்த 2 முத்திரைகள் இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு கைகளை வந்து கீழே இப்படி வைக்கலாம். சில வினாடிகள் இந்த மாதிரி இருக்கலாம். நீங்கள் வீட்டில் செய்யும் போது நிறைய நிமிடங்களில் வந்து இந்த மாதிரி செய்யணும். இந்த மாதிரி ஆசனங்கள், மூச்சு பயிற்சி, முத்திரைகளோட சேர்ந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல பயன்கள் இருக்கும். இதெல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கறது ஆசை இருந்தா மட்டும் போதாதுங்க, அதுக்காக டெய்லி நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணியே தீரணும், அதுக்காக நேரம் ஒதுக்கணும். இன்னைக்கு இவங்க இந்த செக்மெண்ட்ல என்ன சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பார்த்து கத்துக்கோங்க.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில அன்றாடம் நாம் வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்களை எப்படி ஆங்கிலத்திலே அமைப்பது என்று பிரசன்ட் கண்டினியூவஸ் டென்ஸ், குறிப்பா இதை எப்படி நம்ம பயன்படுத்துவது என்று தொடர்ந்து பார்த்து வருகிறோம். How are we using this present continuous tense? Where are we using this present continuous tense? When are we using this present continuous tense? How are we using this present continuous tense? எப்போது பயன்படுத்துகிறோம், எப்படி பயன்படுத்துகிறோம், ஏன் பயன்படுத்துகிறோம் இந்த present continuous? எப்போதும் நடக்கக்கூடிய விஷயங்களை பேசுவதற்கு we are using this present continuous. எப்போதும் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி குறிப்பிடுவதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய tense present continuous tense. She is reading, அவள் படித்துக் கொண்டிருக்கிறாள். She is always reading, அவள் எப்போதும் படித்துக் கொண்டே இருக்கிறாள். She is reading அப்படின்னா இப்ப அவ என்ன செய்யறா? இப்ப நீங்க பேசும்போது கேட்கும்போது what is she doing? She is reading. What is she doing? She is reading.
ஆனா அவளுடைய சுபாவத்தை சொல்றது, அவளுடைய ஹேபிட்டை சொல்றது, அவளுடைய அன்றாடம் வாழ்க்கையிலே அவள் செய்யக்கூடிய விஷயத்தை சொல்லுவது, இதை சொல்லுவதற்கு எந்த டென்ஸ் பயன்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ். ஆல்வேஸ் அவ எப்போதும் செய்யக்கூடிய செயல் எது, அவ எப்பவுமே செய்யக்கூடிய செயல் எது அப்படின்னா படித்தல் இல்லையா? She is always reading. எப்பொழுதும் அவள் படித்து கொண்டே இருக்கிறாள். சில பேர் பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சாப்பிடுவான், படிப்பான், சாப்பிடுவான், படிப்பான், ஸ்கூலுக்கு போவான். வயதானால் கூட வேலையிலே இருப்பவர்கள் கூட ஓய்வு நேரங்களிலே படித்து கொண்டிருப்பார்கள். He is always eating. Last செஷன்ல கூட நம்ம பார்த்தோம். He is always eating, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. He is usually eating. இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, we see the difference between always and usually. Always and usually. Usually is also one of the adverbs which is indicating the actions, frequency of actions. என்னது? Frequency of action. அந்த ஆக்ஷன் வந்து எவ்வளோ நாள் நடக்குது, எவ்வளோ தூரம் நடக்குது, எப்பவுமே நடக்குதா இல்லை அப்பப்போ நடக்குதா? He is usually eating. எப்போவாது அப்பப்போ சாப்பிடுவான். ஆல்வேஸ் ஈட்டிங் அப்படின்னா எப்பவுமே சாப்பிடுவான். He is usually reading. Usually reading. Always reading. Always reading. Usually reading. Always reading அப்படின்னா எப்பவுமே படிச்சுட்டு இருக்கான். யூசுவலி ரீடிங், யூசுவலா அப்பப்போ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படிப்பான். So this is the minute difference between the use of always and usually. For always and usually, we are using this present continuous form is and eat plus ing. He is always eating. He is usually eating. He is always reading. எப்பவுமே அவன் படிக்கிறான், படித்துக்கொண்டே இருக்கிறான். He is usually reading. அவன் எப்போவாவது அப்பப்போ படிப்பான்.
ஸோ இதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு மைன்யூட்டா இருக்கக்கூடிய ஒரு difference between always and usually. ஆல்வேஸ்னா எப்போதும், யூஸ்வலி அப்படின்னா அப்பப்போ, சமயம் கிடைக்கும் போதெல்லாம், நேரம் கிடைக்கும் போதெல்லாம். இந்த ஃபோன் எப்பவுமே ரிங் ஆயிட்டே இருக்குப்பா, ரொம்ப டார்ச்சரா இருக்குப்பா. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்துகிட்டே இருக்கும், வேலை செய்யவே விடாது, ஒலித்து கொண்டே இருக்கிறது, ரிங் ஆயிட்டே இருக்கு, வந்துகிட்டே இருக்கு, வந்து கொண்டே இருக்கிறது. எது? ஃபோனு. இதை எப்படி நீங்க ஆங்கிலத்துல சொல்லுவீங்க? How do you say this in English? எனக்கு ஃபோன் வந்துட்டே இருக்குப்பா, வேலையே செய்ய முடியலப்பா, எப்படி சொல்லுவீங்க? யோசிச்சு வைங்க, நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட் மூலமா டெய்லி புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில இன்னைக்கு இவர் என்ன சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். போயம், போயட்ரி அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு வில்லியம் ஷேக்ஸ்பியர் தான் ஞாபகம் வருவாங்க. ஒரு நிமிஷம், அவரோட பேர் ஆக்சுவலாக இதுவே இல்லையா, நம்ம தப்பாக ப்ரொனவுன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வில்லியம் ஷேக்ஸ்பியருக்கு நிறைய பேர் நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணிட்டே தான் இருக்கோம். ஷேக்ஸ்பியர்னு சொல்கிறோம், இல்லை ஷேக்ஸ்பியர்னு சொல்கிறோம். இந்த மாதிரிலாம் நிறைய பேர் தப்பாக தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர்த்து அவருடைய பேரை யாராலையுமே சரியாக ப்ரொனவுன்ஸ் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. பிரபலமாக இருந்தாலே இது ஒரு பிரச்சனை இருக்குது. பட் இருந்தாலும் அவர் அப்படின்னு ஷேக்ஸ்பியர் அப்படின்னு சொன்னாலே தெரியக்கூடிய ஒரு முகமாக வந்து நிற்கிறார் அப்படின்னா உலகம் முழுவதும் அவரை தெரியாத ஆட்களே இல்லை. அண்ட் அவங்களுடைய லாங்குவேஜஸ்க்கு ஏற்ற மாதிரியும் அவங்களுடைய ஆக்ஷனுக்கு ஏற்ற மாதிரியுமே அவருடைய பெயர் மாறிக்கிட்டே தான் இருக்குது. என்னவோப்பா, ஆனால் போயம்னு சொன்னால் அவருடைய பேர் ஞாபகம் வருது இல்லை. வாழைப்பழங்கள் எல்லாமே எதுக்கு சாப்பிடுவோம்னா சத்துக்காக சாப்பிடுவோம். ஏன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாமே குட் ஃபார் ஹெல்த் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஆனால் இந்த வாழைப்பழத்தை எல்லாத்தையுமே யூவி லைட்டு கீழே வச்சோம்னா அது ப்ளூ கலரில் தெரியும் அப்படின்றது தான் சொல்லியிருக்காங்க. உங்கள் வீட்டில் யூவி லைட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய வாழைப்பழமாக நம்ம யூவி லைட்டில் பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கும். நடிகர்கள்லாம் என்னமா நடிக்கிறாங்கடா சாமி, 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் 10 ரூபாய்க்கு நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். பட் இருந்தாலும் நம்மளுடைய பிரெயினை விட அவங்களுடைய பிரெயின் கொஞ்சம் ஷார்ப்புப்பா. ஏன் நீங்களே நடிக்க ஆரம்பித்தாலும் உங்களுடைய பிரெயின் கொஞ்சம் ஷார்ப்பாக ஆரம்பிக்கும், அதுவும் டிஃப்ரெண்ட் ஆக ஆரம்பிக்கும். இப்போ சராசரியாக ஒரு மனிதன் இருக்கிறதுக்கும் நடிகனுடைய பிரெயின் அந்த கேரக்டருக்குள்ளே போகும்போது அவருடைய பிரெயின் வேற மாதிரி செயல்பட ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு நீங்களே யோசிச்சு பாருங்களேன், திடீர்னு வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னு சொன்னதும் நம்ம நெஞ்ச நிமித்திக்கிறதுக்கும் கையில் ஒரு வாளை வச்சுக்கிறதும் அப்படின்னு சொல்லி நம்மள அறியாமே நமக்குள்ள அந்த மாதிரியான கேரக்டர்ஸ்லாம் உருவாகுது இல்லையா? ஸோ இதெல்லாமே அந்த கேரக்டரை உள்வாங்கினதுனால உங்களுடைய பிரெயின் அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி செயல்படுறதான்னு சொல்றாங்க. சைனா அவார்ட் வின்னிங் போலீஸ் டாகை அப்படியே க்ளோன் பண்ணியிருக்காங்க.
ஹவ்வா ஹவாங்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டாகை அப்படியே க்ளோன் பண்ணியிருக்காங்க. அண்ட் க்ளோன் பண்ணக்கூடிய அந்த டாகுமே பார்த்தீங்கன்னா என்னென்ன திறன் அந்த போலீஸ் டாக் இருக்கோ அதே மாதிரியான திறன் மட்டும் இல்லாமல் அழகு, நிறம் அப்படின்னு சொல்லி எல்லாமே அதே மாதிரியே க்ளோன் பண்ணியிருக்காங்க. கஸ்தவ் ஈஃபில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நபர் தான் ஈஃபில் டவரை கட்டினது. இவர் கட்டும் போதே தேர்ட் ஃப்ளோரில் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு தனி அப்பார்ட்மெண்ட்டே கட்டியிருக்காரு. ஆனால் ஒரு நாள் கூட கஸ்டவ் அங்கே வாழ்ந்ததே கிடையாதான். ஆனால் அப்பார்ட்மெண்ட் மட்டும் கட்டியிருக்காங்க. அதுவும் ஒரு ஹிடன் அப்பார்ட்மெண்ட். இதுவே நிறைய பேருக்கு இன்னும் தெரியாது, பட் இருந்தாலும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் தான். வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் பீஸா அப்படின்னு பார்த்தோம்னா அது 13,580.28 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு சொல்றாங்க. 2012 இதை உருவாக்குனாங்க. கேட்கறதுக்கும் பார்க்கறதுக்குமே பெருசா இருக்கக்கூடிய பேசா டக்கராகவும் இருந்திருக்கு. பூனைகள் எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே இருங்க, ஏன்னா அது நம்மளை மேனிப்புலேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. மியாவ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தையை வச்சே நம்மளை மேனிப்புலேட் பண்ணுமா? அது கிட்டத்தட்ட அந்த மியாவ் சவுண்டை ரொம்ப அழுத்தி சொல்லும் போது ஒரு குழந்தை அழுகிற மாதிரியே நம்மளை ஃபீல் பண்ண வைக்கும். நம்மளும் குழந்தை தான் அழுகுதோ எங்கேயோ அப்படின்னு நினைச்சு ஃபீலும் பண்ணுவோமா? அந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ற பவர் இந்த பூனைக்கு இருக்கு. அலபாமால மேல் ரூட் ஒன்று இருக்கு. ஆனா அங்க போகணும் அப்படின்னா போட் இல்லாம போகவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. எத்தனையோ மெயில்ஸ் இப்போ வரைக்கும் ஓடிக்கிட்டே தான் இருக்கு. நாமளுமே நிறைய கொரியர் பண்ணிட்டே தான் இருக்கோம். பட் இருந்தாலும் அலபாமால இப்போ வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யுதுன்னு சொல்றாங்க. பிரச்சனை அப்படின்றத தாண்டி அது அதோடைய யூனிக்னஸும் கூட. ஸ்விம்ஸ் அப்படின்னு சொல்ற இந்த வார்த்தையை நீங்க எப்படி திருப்பி போட்டாலும் நீங்க ஸ்விம்ஸ் தான் சொல்ல முடியும். அப்சைட் டவுன் தான் நீங்க இந்த பக்கம் திருப்பி போட்டாலும் அது ஸ்விம்ஸ் தான் ப்ரொனவுன்ஸ் ஆகும். அண்ட் யூஸ்வலாக நீங்க படிச்சாலும் ஸ்விம்ஸ் தான் ப்ரொனவுன்ஸ் ஆகும். அடடா, இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய இந்த வார்த்தையை தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தையும் கூட. பார்பரா மெலிசென்ட் ரோபோட்ஸ் அப்படின்றது கண்டிப்பா டாய் லவர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சதா இருக்கும். இப்படி சொன்னா புரியாது, பார்பி அப்படின்னு சொன்னா தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. பெண் குழந்தைங்களா இருக்கட்டும் ஆண் குழந்தைங்களா இருக்கட்டும் அழகுபடுத்தணும் அப்படின்னா அதுக்கு பார்பி தான் வேணும்னு அடம் பிடிப்பாங்க. அந்த அளவுக்கு பார்பி ரொம்ப ஃபேமஸா இருந்தாலும் பார்பியோடைய அப்ரிவேஷன் இதுதான். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. ஸோ இன்னைக்கு நாளுக்கு பின்னாடி என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படிங்கறது தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் பிப்ரவரி 12ஆம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த பிப்ரவரி 12 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிமைத்தனத்தையும் இனவெறி கொடுமையையும் தனது நேர்மையான செயற்பாடுகளாலும் நெஞ்சுரத்தாலும் ஒழித்து காட்டிய மாபெரும் தலைவர் ஆபிரகாம் லிங்கன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த பிப்ரவரி 12ஆம் நாள். 1809ஆம் ஆண்டு பிப்ரவரி 12ஆம் நாள் இவரது பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. சிறு வயதிலேயே அனைத்திலும் தோல்வி, சிறு வயதிலேயே பல வறுமைகள், அதாவது வறுமையே வாழ்க்கையாகி போன குடும்பம், சிறு வயதிலேயே தன்னுடைய தாயை இழந்து தாயினுடைய பாசத்தையும் பரிவினையும் இழந்த கொடுமை என்று பல கட்ட தோல்விகளை சந்தித்து தோல்விகளின் செல்ல குழந்தை என்று அழைக்கப்படுகிற அளவில் தன் வாழ்வில் கல்வி, வியாபாரம் என்று அனைத்திலும் பல தோல்விகளை கண்டவர் ஆபிரகாம் லிங்கன் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆபிரகாம் லிங்கன் வந்து எப்படி வந்து கல்வி கற்றுக்கிட்டார் அப்படின்னா, பள்ளிக்கூடத்திற்கு வந்து ஒரே ஒரு முறை மட்டும்தாங்க அவர் பள்ளிக்கூடத்துக்கு ஒரு வருடத்திற்கு மட்டும்தான் பள்ளிக்கூடமே போனார். அதன் பிறகு அவருக்கு கல்வி கற்கிறதுக்கான அந்த சூழல் இல்லை, அவ்வளவு வறுமை. அதனால் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, சிறு வயதிலேயே வந்து புத்தகங்களை வந்து சத்தமாக வாசிக்கக்கூடிய திறமை வந்து ஆபிரகாம் லிங்கன் அவர்களுக்கு உண்டுங்க. அப்படி வாசிப்பார். அது மட்டும் இல்லை, தேடி தேடி புத்தகம் வந்து யார் வீட்டில் இருக்கிறதோ அவர்கள் வீட்டிற்கு வந்து தேடி தேடி சென்று அந்த புத்தகத்தை வாங்கி படிக்கக்கூடிய ஆர்வம் கொண்டவர் தான் ஆபிரகாம் லிங்கன் அவர்கள். அங்கே வந்து ஊர் ஊராக சென்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த ஆசிரியர்கிட்ட வந்து ஒரு 3 வாரங்கள் வந்து ஆரம்ப கல்வி பயின்றாருங்க. அப்போ அவர் வந்து தேர்வு வைக்கும்போது அந்த தேர்வில் வந்து இவரோட வயதில் அதிகமானவர்கள் கூட படிக்க கஷ்டப்பட்ட அந்த புத்தகத்தை சொற்பொழிவாற்றுவது போல சரளமாக பேசினார் ஆபிரகாம் லிங்கன் அவர்கள்ங்க. அதன் பிறகு அதாவது எப்படி அவர் கற்றுக்கிட்டார் அப்படின்னா, கரித்துண்டை எடுத்து சுவற்றில் எழுதி கற்றுக்கொண்டார், தரையில் எழுதி கற்றுக்கொண்டார். இப்படி தேடி தேடி படித்து கல்வி அறிவை அனுதினமும் வளர்த்து கொண்டவர் தான் ஆபிரகாம் லிங்கன் அவர்கள்ங்க. இவர் ஒரு விவசாயிகிட்ட வந்து the life of Washington, அதாவது வாஷிங்டனுடைய அவருடைய வரலாற்று புத்தகத்தை படிப்பதற்காக 12 மைல் தூரம் தினமும் நடந்து சென்று அவரிடம் திரும்ப திரும்ப அந்த புத்தகத்தை படித்தவர் தாங்க ஆபிரகாம் லிங்கன் அவர்கள். தன்னுடைய நேர்மையான செயல்பாடுகள், அதே மாதிரி பிறருக்கு உதவுதல், பிறர் மீது அன்பு செலுத்துதல் போன்ற பல நல்ல குணங்களை கொண்டவர் ஆபிரகாம் லிங்கன் அவர்கள்ங்க. இவர் வந்து அங்கே ஏர்லைன்ஸில் அங்கே வந்து அமெரிக்காவில் வாழ்ந்த போது அங்கே கருப்பினத்தவர்கள் எல்லாம் அடிமைப்படுத்தப்பட்டும் கொடுமைப்படுத்தப்பட்டும் அவர்கள் கம்பியால் அடிக்கப்பட்டும் கட்டி வைக்கப்பட்டும் என்று பல கொடுமைகளுக்கு விலைக்கு வாங்கக்கூடிய அளவிற்கு அந்த பல கொடுமைகளுக்கு கருப்பினத்தவர்கள் ஆளானார்கள். இதையெல்லாம் நாம் ஒழிக்க வேண்டும், இவர்களுக்கு விடுதலை பெற்றுத்தர வேண்டும் என்று அவர் மனதில் தோன்றிய போது அவருடைய வயது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15 வயது தாங்க. அதன் பிறகு அரசியலில் வந்து மிக ஆர்வம் கொண்டவர். அரசியலில் ஒரு மிகப்பெரிய அஸ்திரமான அந்த பேச்சுக்கலையில் வல்லவருங்க, சொற்பொழிவாற்றுவதில் வல்லவர் ஆபிரகாம் லிங்கன் அவர்கள். இப்படி ஒவ்வொரு படியாக தன்னுடைய வளர்ந்து 25 வயதில் வந்து அவர் சட்டமன்ற உறுப்பினராகிறார். அதன் பிறகு 1860ஆம் ஆண்டு தான் அமெரிக்காவினுடைய 16வது குடியரசுத் தலைவராக ஜனாதிபதியாக அவர் பொறுப்பேற்கிறார் ஆபிரகாம் லிங்கன் அவர்கள். அதன் பிறகு உடனே பொறுப்பேற்ற பிறகு இவர்களுக்கு எல்லாம் விடுதலையை பெற்றுத் தருகிறார். கருப்பினத்தவர்கள் அனைவருக்கும் விடுதலையை பெற்றுத் தருகிறார். அவர் அப்போது ஆற்றிய 1863ஆம் ஆண்டு அவர் பெர்கின்ஸ்டெக் உரை என்பது மிக பிரபலமான உரை. மக்களாட்சியை பற்றி, மக்களால் மக்களுக்காக மக்களால் நடத்தப்படக்கூடிய ஆட்சி மக்களாட்சி என்று அவர் ஆற்றிய உரை இன்றளவும் பிரபலமாக பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு உரைங்க. 1864ஆம் ஆண்டு மீண்டும் வந்து அவர் அமெரிக்காவினுடைய குடியரசுத் தலைவராக அவர் பொறுப்பேற்கிறார். ஆனால் 1865ஆம் ஆண்டு புனிதவெள்ளி தினத்தன்று இவர் சுட்டு கொல்லப்படுகிறாருங்க. அதாவது இவர்கிட்ட வந்து இவர் அதிபராக இருந்தபோது அந்த மாளிகைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபாதரியார் வந்து கேள்வி கேட்கிறார், நீங்கள் எந்த மத சடங்குகளிலுமே கலந்துக்க மாட்டேங்கிறீங்களே, நீங்கள் மதத்தை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது உடனடியாக ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் சொல்கிறார், அதாவது நல்லதை செய்யும் போது எனக்கு மகிழ்ச்சி ஏற்படுகிறது, கெட்டதை செய்யும் போது எனக்கு கவலை ஏற்படுகிறது, இதுதாங்க மதம் என்றாராம் ஆபிரகாம் லிங்கன். இப்படி அது மட்டுமல்ல, ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் இன்றைய இளைஞர்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி, ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் தன்னுடைய பையனை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வரும்போது அவருடைய ஆசிரியர்கிட்ட சொன்னாராம், என் பையனுக்கு தோல்வியிலிருந்து எவ்வாறு மீள வேண்டும் என்று கற்றுக் கொடுங்கள், தோல்வியை கற்றுக் கொடுங்கள், ஏமாற்றுவதை விட தோல்வியை சிறந்தது என்று கற்றுக் கொடுங்கள் என்று சொல்லி தன்னுடைய பையனை வந்து ஆசிரியர்கிட்ட விட்டு வந்தாராங்க ஆபிரகாம் லிங்கன். அப்படிப்பட்ட தோல்வியின் நாயகன் என்று வர்ணிக்கப்படுகின்ற பின்னாளில் தன் தந்தை ஒரு தச்சு தொழிலையும் செருப்பு தைக்கக்கூடிய தொழிலையும் அவர் செய்திருந்தாலும் அமெரிக்காவினுடைய குடியரசுத் தலைவராக உயர்ந்த மாபெரும் தலைவர் நம் ஆபிரகாம் லிங்கன் அவர்கள். அவருடைய பிறந்த தினம் இந்த பிப்ரவரி 12ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல நீங்க பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டர்ஃபுல்லான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.